அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் ஆக்னஸ் நான்சி, தமிழ் ஆசிரியை, புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த மொழியாகிய எம் தாய்மொழியாம் செந்தமிழ் மொழிக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தலைப்பு கலாச்சார மரியாதையின் மதிப்பு. தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த இனத்திற்கும் மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியலை கற்றுக் கொடுத்தது தமிழரின் பண்பாடும் கலாச்சாரமும். முற்காலத்தில் தமிழன் கலாச்சாரம், தமிழர் கலாச்சாரம் மொழி, இசை, பாரம்பரியம், நடனம், கோவில்கள், கல்வெட்டுகள், உணவு பழக்கங்கள், விருந்தினர் உபசரிப்பு, இலக்கியம், தத்துவம், பாரம்பரிய உடைகள் ஆகியவற்றால் மேலோங்கி நிற்கின்றது. தமிழரின் விருந்தினர் உபசரிப்பு, உணவே மருந்து, கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு, இயற்கையோடு ஒன்றிய சமையல் முறைகள் என்று உலகிற்கே சொல்லிக் கொடுத்தவர்கள் நம் முன்னோர்கள். அந்த காலத்தில் பாட்டி கையை வளைத்து புதிதாக வந்த விருந்தாளிக்கு நீர் ஊற்றி கொடுத்த போது அவர்களுடைய கண்களில் ஒரு உலகம் மிளிர்ந்தது. மனம் பூரித்த நன்றி, மௌனமான சிரிப்பாய் மலர்ந்தது. எனக்கு தெரியவில்லை அந்த செயல் மரியாதை என்று, ஆனால் உணர்ந்தேன் அது ஒரு பாரம்பரியத்தின் தழல். நமது கலாச்சாரம் சத்தமில்லாமல் பேசுகின்றது, நேர்மையான செயல் வழியே. தமிழரின் கட்டடக்கலை. மாமன்னன் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து கம்பீரத்துடன் நிற்பது தமிழர்களின் கட்டடக்கலையில் சிறந்து விளங்குவதற்கு சான்று. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்னும் மகாகவியின் வரிகள் நமக்கு எவ்வளவு பொருந்தும். வழியில் வந்து செல்லும் வழிப்போக்கர்கள் கூட அமர்ந்து செல்ல திண்ணை அமைத்து வீடு கட்டிய தமிழரின் பண்பாடு கோட்பாட்டை யாராலும் புறக்கணித்து விட முடியாது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கலாச்சாரம் எவ்வாறு சீர்கேடாக உள்ளது? கலாச்சார சீர்கேடு.
கூவம் நதியில் குளித்து முடித்து முருகன் கோவிலுக்கு சென்று வழிபாடு முடித்து சென்றார் பச்சையப்ப முதலியார். இது அறுபது எழுபது வருடங்களுக்கு முன்பு நடந்தது. ஆனால் இன்று கூவம் நதியில் குளிக்க முடியுமா? எழில்மிகு கூவம் என்று பாரதிதாசன் பனிரெண்டு பக்கம் எழுதியுள்ளார். கலாச்சார பண்பாடு என்று பேசுகின்றோம். ஆனால் அன்று பாதுகாத்தார்கள் ஐம்பூதங்களையும். அன்று மரங்களை பாதுகாத்தார்கள். இன்று மரங்களை அழித்து சாலைகள் அமைப்பதும் மால்கள் கட்டுவதும் தொழிற்சாலைகள் அமைக்கவும் முற்படுகின்றனர். அன்று கரிகாலன் அணை கட்டி காவேரி நீரை பாதுகாத்தார். ஆனால் நாம் பாதுகாப்பது உண்டா தண்ணீரை? வீடுகளிலோ வேலை செய்யும் இடங்களிலோ தண்ணீரை சேகரிப்பது உண்டா? இல்லை. சரியாக மூடப்படாத குழாய்களில் இருந்து வரும் தண்ணீர் ஒரு ஆண்டு சேமித்து வைத்தால் ஒரு கிராமத்திற்கே மூன்று நாட்கள் விவசாயத்திற்கு தண்ணீர் விடலாம் என்று ஒரு புள்ளி விவரம் கூறுகிறது. நாமும் பாதுகாக்க வேண்டும். மாணவ செல்வங்களே, வரும் காலத்தில் நீங்களே கலாச்சாரத்தை மேன்மைப்படுத்த முற்பட்டால் தமிழரின் கலாச்சாரமும் தலை நிமிர்ந்து நிற்கும். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் எங்கும் சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாசன் குறிப்பிட்டது போன்று தமிழரின் பண்பாட்டின் கலாச்சாரத்தின் பெருமைகள் என்றும் குன்றாது. தரணி போற்றும் தமிழரின் பண்பாட்டை இந்நாளில் நாமும் போற்றுவோம். மறுபடியும் வேறு தலைப்புகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.